புத்திசாலி சேவல், தைரியமான நாய், தந்திரமான நரி. இந்த ஃபேமஸான கதையோட ஒரு சின்ன சுருக்கம் தான் இது. அதாவது ஒரு சேவலும் அதோட நண்பனான நாயும் பயணம் போயிட்டு இருக்காங்க. அப்போ தந்திரமா யோசிக்கிற ஒரு நரிகிட்ட இவங்க மாட்டிக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு ஆபத்துல அவங்களோட புத்திசாலித்தனமும் தைரியமும் எப்படி அவங்கள காப்பாத்துது, அதான் இந்த கதை. சரி, இதுல நாம முக்கியமா பார்க்க வேண்டிய மூணு விஷயங்கள் இருக்கு. முதல்ல பாத்தீங்கன்னா அவங்களோட பாதுகாப்பு திட்டம் ரொம்ப புத்திசாலித்தனமா இருந்துச்சு. அதாவது காட்டுல ராத்திரி தங்க வேண்டிய நிலைமை வரும்போது ஆபத்து வரலான்னு யோசிச்சு சேவல் உயரமான மரக்கிளைக்கும் நாய் அந்த மரத்துக்கு கீழே இருந்த பொந்துக்குள்ளேயும் பதுங்கிக்கிட்டாங்க. இதுதான் முன்னெச்சரிக்கைங்கிறது. ரெண்டாவதா சேவலோட அந்த சமயோசித புத்தி. பசியோட வந்த நரி என்ன பண்ணுது? கீழே இறங்கி வா நண்பா, பேசலான்னு ரொம்ப நல்லவன் மாதிரி பேசி ஏமாத்த பாக்குது. ஆனா சேவல் உஷாரா அதோட கெட்ட எண்ணத்தை புரிஞ்சுகிட்டு, மரத்துக்கு பின்னால படி இருக்கு, அதுல ஏறி வான்னு சொல்லி நரி அப்படியே நாய்கிட்ட மாட்டி விட பாக்குது பாருங்க. அது செம்ம. கடைசியா நாயோட தைரியமும் அது தயாரா இருந்ததும். மரப்பொந்துல இருந்த நாய் நரி பக்கத்துல வர்ற வரைக்கும் காத்திருந்து கரெக்டான நேரத்துல பாஞ்சு நரிய பயமுறுத்தி ஓடம் விட்டுருச்சு. இந்த தயார் நிலையும் தைரியமும் தான் அவங்கள காப்பாத்துச்சு. ஆக இந்த நண்பர்களோட புத்திசாலித்தனம், சமயோசிதம், அப்புறம் தைரியம், இது மூணும் எப்படி அவங்கள அந்த நரிகிட்ட இருந்து காப்பாத்துச்சுன்னு இந்த கதை நமக்கு நல்லாவே காட்டுது.